இது போன்ற புதிய நாடக வீடியோக்களுக்கு கீழே தெரியக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க.
என்னையே அக்கா அரக்கர் பரிவு அறவே அழைத்து விட்டது.
சசி, என்றும் இல்லாமல் என்னைக்குமே இல்லாத இன்னைக்கு என்னமோ தெரியல.
இப்போது எப்படி இருக்கிறது அத்தா? கூந்தலில் போல் சூடினேன், கூந்தலையே நாடினேன், குடியிருந்த மலர்கள் துடிக்குது, கூட வந்து நாணம் படிக்குது. மாமரத்தை நெயிலெடுத்து கொஞ்சம் ஒன்று போடவா, பூமரத்தை நெயிலெடுத்து போர்வையாகி மூடவாம்.
பூமரத்து
கண்ணா புது நாடகம் இரவில் அரங்கேறட்டும்.
மாமரத்து பூவில் மஞ்சம் ஒன்று சேர்க்கவா, பூமரத்து நிழல் போர்வையாக போர்த்தவா.
சித்திர புவிதை பாரம்மா, சித்திரம் எங்கு ஈரம்மா, பத்திரம் உனக்கு தானமா, முத்துரதம் எனக்கு தேனம்மா. சித்திரை புவிதை பாரம்மா, சித்திரம் எங்கு வீரம்மா, உனக்கு தானமா, பத்து விரல் அணைக்க தோணுமா. உனக்காக இந்த வாட இந்த உறவு எடுத்தது, உறவோடு உறவாட இந்த உடல் நினைத்தது.
மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று சேர்க்கவா, பூமரத்து நிழலில் போர்வையாக போர்த்தவா. கண்ணா புது நாடகம்
புது நாடகம் இரவில் அரங்கேறட்டும்.
இரவில் அரங்கேறட்டும். மாமரத்து பூவிது மஞ்சம் ஒன்று சேரவா.
வந்து கொடு.
ஐயா,
வந்துவிட்டோம் பொன்னுலகம், தேவலகம்.
அமரர் உலகம்,
அந்த தேவ பெயர்ப்பா போய் பார்ப்போம்.
ஆமா, ஆகட்டும், வந்து சொல்லிவிட்டு வருகிறேன். டிவி இந்திரா, கேப்டன் சேனல் ரொம்ப நெக்கில் புடிச்சிட்டு போலுகிறது.
என்ன டிவி?
இன்பத்தில் ஈடுபடுகிறார். இந்திரகோணி, உங்களை பார்ப்பதற்கு ஒரு சுசேட்டு எருமை வந்திருக்கிறது.
யார் இது?
விடிகால நேரம் ஆகி வச்சுக்கிட்டு போய் பால் கறந்து அனுப்புடா.
ஆஹா, அது கரவலுக்காரன் தான் ஓட்டி போயிருப்பேன். இது பாய்ச்சலுக்கு வந்திருக்கிறது.
ஆச்சு.
சலேந்திராவை ஆளக்கூடிய சலேந்திராசுரன் வந்திருக்கிறார்.
இருங்க, நீங்க பேசாதீங்க.
கம்முனு
டேய் டேய், இங்க வாடா.
அவங்களுக்கு பேச தெரியும். என்ன?
யாரு எவன் வந்தா எங்களுக்கு என்னடா? எங்களுக்கு என்னடா கேக்குற பொட்ட?
சரிதான்.
தேவாய், நான் சொல்லுவேன். நான் இப்ப பாக்குறேன், நான் 16 வருஷமா பாக்குறேன் நான்.
நான் போட்டேனா?
தேவாய், அந்த சலேந்திர சூரனை டேய் ரெண்டு கால் தாள மேலையும் அவன் காலை
பேசு பேசு. இன்னும் கொஞ்ச நாள்ல தெரியும் யார் போட்டோன்னு.
போய் என் காலை விழ சொல்லு, ஆசீர்வாதம் வாங்குறேன். வாய மூட, வாய் அடிப்பேன்.
வாய் எங்க இருக்கிறது? அடிக்க போகிறாய். Hello master, கண்ணை திறக்கணும் சார், கைய பிடிக்கணும் சார். நான் சொல்ல, இது பொட்டை என்னவோ அந்த பொட்டை ஆடுது பாரு. இல்லைங்க,
நான் என்ன பசுமாடா?
நான் நீங்க சொன்ன வார்த்தையை நான் அங்கே போய் சொன்னேன். யாரா இருந்தால் என்ன சிரசு கீழாக பாதங்கள் மேலாக அவங்க பாதத்திலே வந்து பணிந்தால் காசு இருக்கிற சோறு தராங்க. ஏன்னா குயில் இசை பாடல் அந்த பனி நேரத்துல.
வந்தவருக்கு மரியாதை இல்லை, கொண்டு வா.
போ உள்ள கூறு.
எங்க
ஏ?
உங்களுக்கு மாதிரி இருக்குது.
ஆமா
அருமை வீச பொறுமை போறா.
இன்னைக்கு பூரா உனக்கு சரவெடித்தான்.
யாருக்கு? உனக்கு தான்.
சிரி சிரி, எவ்வளவு சிரிக்கிறோமோ அவ்வளவு நன்மை தான்.
என்ன ஏண்டா அது முகமா அது?
சசி அதானே
எங்களுடைய நாடு.
இது பொம்னேரி ராஜாங்கம் இருக்குது.
ஏய் பாரு, எங்க வீட்டுல நான் தான் ஆம்பளை.
சரி சரி, தெரியுது தெரியுது.
என்ன
சொல்லு சொல்லு.
ஆடுவோம், பாடுவோம், விளையாடுவோம்.
உங்கள் சௌரியம் என்ன உங்கள் நாடு, அதனால்
எங்க சௌகரியம், எங்க நாடு. அதனாலே ஏய், உங்க எங்க நாட்டு உங்களுக்கு என்னடா வேலை?
வந்திருப்பவர் யார் தெரிகிறதா?
யாரு இது? எதுக்கு வந்துக்கிறாரு?
கஜேந்திராசுரன்.
மயில புடிங்க வந்துக்கிறாரா?
இருக்கலாம், அவர் சௌரியம் தான். எனக்கு தெரியாது, நான் அவங்க சொல்றாங்கன்னு. அப்ப நீ என்ன சொல்ற?
தேவாய் முடியாது.
முடியாது போ.
இரா இரா இரா.
சசி, இவனை நான் பாத்துக்கிறேன்.
என்னங்க தேவாய், இவன் எம்மாத்திரம் எம்மாந்து பையன்.
அதானே அதான்.
தெரியுமே உனக்கு.
தேவாய், நான் பஞ்சனியில பால் பழத்தோட காத்து கொண்டு இருக்கின்றேன்.
என்னது?
பஞ்சனியில பஞ்சனியில வையக பஞ்சனியில பால் பழத்தோட காத்து கொண்டு இருக்கிறேன்.
பஞ்சனில பாலும் பழமான கூழும் குழம்பு வை நக்கி போச்சு.
அது தொட்டு நக்கிங்க.
நான் நாய் நானு.
போ போ போ.
தேவாய், அவனை அடிச்சு
இன்னைக்கு நம்ம ரூபா விடக்கூடாது.
யாரா நீ?
உன்னால் பிறக்கவை செய்தவன் கலேந்திராபுரி ஆளுகின்ற கலேந்திரா சூரன் எனக்கு அடிமையாக வேண்டாம்.
இருக்கட்டுமே, யாருடைய நாடு யாருக்கு அடிமையாக வேண்டும்?
ஏன் எதுக்கு சொல்ற தெரியுமா?
எதுக்கு?
வெள்ளை எனிமையை அமர்ந்து கொண்டு வந்தாயே, கைலாய வந்து பரமனை பார்த்து இறங்கிதான் வணக்கம் செய்ய வேண்டும்.
ஆமா சரி,
வெள்ளையான மீதே உட்கார்ந்து கொண்டு ஈசா வணங்குகிறேன் என்று அகந்து பிடித்து ஆடுகிறாய். அந்த அகந்தையை அடக்க வந்தவர் தான் இவர்.
என் சௌகரியம், நான் யாரையும் மதிக்க மாட்டேன். அஷ்ட ஐஸ்வர்யங்களை பெற்றவன், 30 முக்கோடி தேவர்களுக்கெல்லாம் நான் தலைவர்.
யாரையும் மதிக்க மாட்டான்றா. யாரும் மணி பஸ்ல தான் வர, ஏன் வேற பஸ் வண்டியில வரக்கூடாது நீ? எட்டு வாழை
உனக்கு வீரம் இருந்தா வில் பார்க்கலாம்.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
நீயா நான் என்று வாடா வாடா.
ஏய், நான் யார் என்று உனக்கு தெரியாது.
யாரு?
நான் யார் தெரியுமா? கலந்தானடா
கலனானடாம்
கலந்தானடா சாகட்டும் இந்த வாரம் என்ன சொல்லட்டும், சாகரத்தில் தண்ணீரே முழுகாகட்டும். சாகட்டும் இந்த வாரம் என்ன சொல்லட்டும், சாகரத்தில் தண்ணீரே முழுகாகட்டும். ஆகையினால் அழைக்கவன், ஆகையினால் அழைக்கவன்.
கலனானடாம்.
யார் என்று நினைத்தாய்?
உனக்கு என்ன ஓணம் இருந்தால் இருமா பிறந்தா வந்திருப்பவன் யார் என்று தெரியாமலே வாய்க்கு வந்தவன் என்று காலனான
ஏய்
அட இந்திரா உனக்கு இந்த மாதிரி
இந்திரா உனக்கு இந்த மதம் வந்தது ஏனடா?
அட இந்திரா உனக்கு இந்த மாதிரி அந்த கட்டில உனக்கு வந்து வந்து அந்த கட்டிலே உனக்கு வந்து வந்து அதிக வார்த்தை போல
அந்த இந்திரா உனக்கு இந்த மதம் வந்தது ஏனடா?
ஏய், அங்கே போய் பிரம்மாத்திரம் ஒன்று வருகிறது பாரடா, பிரம்மாத்திரம் ஒன்று வருகிறது பாரடா, பிரம்மாத்திரம் கிடைக்கிறது பாரடா, மண்ணுண்ட ஏடுவாட்டு கிடைக்கிறது பாரடா, மலையில புழுங்கி தப்பாக இல்லடா.
Tea coffee, tea coffee, குஞ்சி காப்பி, டீ காப்பி, குஞ்சி coffee.
Medium coffee 2 spoon sugar.
Tea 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 tea.
யார் கேட்டா? இப்படி வா.
இல்லைங்க, கேன் தான் கொடுத்தாங்க, டீயை காணும். அவங்க தான் அவங்களே சாப்பிட்டுக்கிறாங்க.
ஏய்
ஏய் டீ காப்பி, டீ காப்பி, குஞ்சு வரப்பா, டீ காப்பி.
அடே கலேந்திரா, முடிந்தால் ஓடி பார் மல்யுத்தம்.
இனி முதல் கொண்டு அடிமை, இனி முதல் கொண்டு அடிமை.
யாருக்கு?
ஒத்துக்கிறியா இல்லையா? எனக்கு இல்ல, அவருக்கு.
அவன் சொல்லட்டாத.
நான் அவன் சொல்லட்டும், மரியாதை இல்ல.
அவன்
அவரு அவரு
அடிமை. போடா.
ஓ ஏங்க விடுங்க, தெய்வேந்திரன் விடுங்க. உட்கார்ந்து முழங்கால் பற்றி இருந்தக்கூடிய ஒரு பொம்பளை, தெய்வேந்திரனுடைய மனைவி.
அது மட்டும் இல்ல, என் முகத்தில் இருப்பது ரோமமா?
இல்ல பணி பெண்கள் இருக்கிற தொட்டப்ப கட்டையா?
அவன் உள்ளமா ஈத்தனா அவளைங்க.
ஏய் இந்திராணி,
ஐயோ எந்த அநியாயத்தை யாரிடமும் நான் போய் சொல்லுவேன்?
ஐயோ இந்த, ஐயோ இந்த அநியாயத்தை,
அநியாயத்தை யாரிடமும் நான் போய் சொல்லுவேன்? சண்டாளனே சாதிகாரனே, சண்டாளனே சாதிகாரனே, வேணாமாடா வேணாமாடா என்னை வீட்டிடடா.
ஐயோ இந்த அநியாயத்தை
ஆண்டவா.
உன்னை அடிச்சமா இல்ல ஏதாவது பண்ணமா? அதான் பெரியவங்க சொல்லுவாங்க, இடிக்காத பேர மானத்தையும் அடிக்காத ஒரு பொம்பளை நம்பவே கூடாதான். உன் நாட்டுக்கு வந்தோம், நல்லா வருவான், கெட்ட வருவான், வாருங்கள் அமருங்கள் ஜலமருந்துங்கள் சொல்வதால் ஒரு பெண்ணுக்கு அழகு.
பேசக்கூடாதுங்க, பேசுறதுக்கு நேரம் கிடையாது.
அதை விடுத்து விட்டு ஒரு கணவன் முகத்தில் இருப்பது அரும்பு மீச குறும்பு பார்வை.
அது வந்தார வாழ வைக்கும் தமிழகம்.
ஆமா, என் முகத்தில் இருப்பது, என் முகத்தில் இருப்பது
வீடு தேடி வந்துட்டாங்க விரோதக்காரங்க வான்னு கூப்பிடணும். அனாவசியமா அடிக்கிட்டு பேசுற.
தொடப்ப கட்ட தொடப்ப கட்ட.
தொடப்ப கட்டியா? அடி அம்மானி
அட சண்டாளா,
அம்மாளு
ஆண்டவா
கொட்டாதே அடக்கடி இதற்கு ஆ ஆ
ஆண்டவா, ஐயோ
கிடுகிடு வென பெண்கள் நடுகிட கெட்ட தோணியில் தேவர் ஓடுகிறார்.
சிடு சிடுவெனும்
நடுங்கிட கத்த துணி தேவர் ஒடுங்கிட கிட்டுவே உன்னை வெட்டுவே
உன்னை வெட்டுவேன்.
கிட்டுவே தட்டுவே
அடக்கடை கிடக்கு. ஆ ஆ
ஒரு பெண்ணை பாராமல் சாட்டி கொண்டு வாட்டி வதைக்கிறாயே. உன் நாட்டுக்கு வந்தமா உங்க முன்னும் முன்ன விஷத்தை கண்டமா? நீங்க நடக்கிற பாதையில முள்ள போட்டு வாடா படுபாவி.
என்ன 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 எங்க சிலும்புற? அந்த சிலுக்கிறதுலாம் காட்டக்கூடாது என்கிட்ட. அவர் முகத்துல இருக்கிற ரோமம் இல்ல, பனிப்பெண்கிற தொடப்ப கட்டையா?
ஏண்டா நீங்க மீச வச்ச ஆம்பளை தானே?
அவர் தொடப்ப கட்டையாது. அப்புறம் வெறியாத்திர மாதிரி தானே இருக்குது.
நீங்க மீச வச்ச ஆம்பளை தானே?
அப்புறம் என்ன ஒரு கட்டி மீசை கட்டி வந்துக்கிறாரு.
உங்க வீரத்தை வேத ஆம்பளை உட்காந்து அந்த அண்ணன் போய் காட்டுங்கடா.
என்ன அப்ப அவர்கிட்ட காட்ட சொல்றல்ல, வந்தாங்கல்ல, ஏன் வந்த எதுக்கு வந்த நீ கேட்கணும். விசாரிக்காமலே அனாவசியமா பேசுறா நீ பொம்மையாட்டி. நீ பேசுறதுக்கு நேரம் கிடையாது.
ஆண்டவா இறைவா, அடிக்காதி மதைக்காதி அவதனிலே என்னை அடிக்காதி
காதி அடிக்காதே அடிக்காதே அவைதனிலே என் ராஜா ஆத்துயிரே என்றா
அடிக்காதி மதைக்காதி அவதனிலே என்னை ராஜா ஆறுயிரே உன்னை மறவே.
காதே.
கோபத்தை நானே கொடுமை செய்யாதே, கொடுமை செய்யாதே, அழிந்து போகாதே, என்னை வதைத்திட சமயம் நீதானா? என்னை வதைத்திட சமயம் நீதானா? தனிக்கிடும் என்னாலும் கண்ணாளரா,
தங்கிடும் எனது மண்ணாயிரதானும் தங்கிடும்
என்னாலும் கண்ணாளரா.
எல்லாம் அடை
காதி மலைக்காதி ஆடுவத்தாயையும் அறியாதே அழிந்து.
காதே அவை தனி
பெண்ணாகி நானே பிறந்தது ஏனோ, பெண்ணாகி நானே பிறந்தது ஏனோ, என்னை வாதை சமயம் என்னை வாதை தீத சமயம் தானா, கனிதிடும் என்னாலும் கண்ணால ராஜா, கனிதிடும்
கண்ணாயனது கண்ணாயனது காலம்
அடிக்காதே அழைக்காதே மாணவத்தானே அழியாதே.
மீது நின்றார்.
அட முட்டாள் கேட்ட மூட மந்திரியே.
யாரு முட்டாளு?
ஓய்
விடக்கூடாது.
இனிமே அடிமை என்னடா?
என்ன இனி முதல் கொண்டு கணவன் மதுபானம் சுமக்கின்றான், கல்லுக்கேற்ற சொல்லு கொண்டு வர வேண்டும்.
ஆமா
அப்படியாகட்டுங்க.
முடியும். ஓடு ஓடு.
போடு. ஓய் தேவ அடிமை யானைகள் நேரம் கிடையாது.
ஓ ஆமா ஆமா என்ன சொல்லுங்க.
நேரம் இல்லை, இன்னும் ஏமாத்திரம் வாழ்றான் வராதே.
ஆமா நேரம் இல்லை, கோவில் திறக்க போறாங்க.
ஆமா
ஆமா
தேவ கடிமை அத்தியமா சத்திய உலகம்.
ஆமா ம் ஆமா
மயம் சகோதரியே மலைமகளாரதியே தூயபராசக்தி
வந்தானம் புரிந்தே புரிந்தே.
அண்டரண்டம் 1008 224 குணம் சப்த சாகரம் சம்பத்தி யானை முதல் எறும்புக்கடை 884 லட்சம் பேதங்களையும் படைக்கக்கூடியது. உடையேன் இடையேன் கடையேன் என்று மும்மூர்த்திகள் உடையனாகிய பிரம்மதேவனாகிய நான் இந்த பாமர மக்களை உண்டு செய்து இந்த பூமிக்கு போய் வா என்று அனுப்புகின்றேன். அனுப்பும் போதே பிறந்தான், சில காலம் இருந்தான், பிறகு இறந்தான் என்று சொல்லக்கூடிய மூன்று சொல்லுக்கு கட்டுப்பட்டு நான் அனுப்பி வைக்கின்றேன். அப்படி அனுப்பி இருக்கலாம்.
ஆண்டவனாகிய அரன் பணியளந்து கொண்டிருக்கின்றார். ஆனால் என் தந்தை இருக்கின்றாரே, அக்கிரமம் தோன்று காலத்திலே ஆண்டவன் தோன்றி அழிப்பார் என்பது உண்மை. ஆகவே நாங்கள் மூவரும் முத்தொழிலை செவனவே செய்து கொண்டிருக்கின்றோம். நான் வைத்து வைத்தும் தண்டத்தை வைத்தும் இந்த பாமர மக்களை படைத்து இந்த பூமிக்கு போய்வா என்று அனுப்புகின்றேன். இன்றைய தினம் என் தந்தையை வணங்கிவிட்டு படைக்கும் தொழிலை ஆரம்பிக்கலாம். செங்கன்மால் கண்ணா வண்ணா சிங்கார மேக வண்ணா, செங்கன்மால் கண்ணா வண்ணா சிங்கார மங்கை பார்வதி அண்ணா மதிமுக கமல கண்ணா,
சிங்கார மேகவண்ணா மங்கை பார்வதி அண்ணா மதிமுக கமல கண்ணா.
மறைநாள் கதிக்கிறீனோ தொம்பரு செய்கின்ற அண்ணா, மறைநாள் கதிக்கிறீனோ தொம்பரு செய்கின்ற அண்ணா, பிரம்மாதர வசுதேவ பரசுரநயனா, செங்கன்மால் கண்ணா வண்ணா
சிங்கார மேகவண்ணா
ஸ்ரீதரன் தாமோதரா ஆதார மாதுபரா, ஸ்ரீதரன் தாமோதரா ஆதார மாதுபரா,
சிங்கார மேகவண்ணா.
ஹரி ஓ நமோ நாராயண நமக சபாய் நமக, ஹரி ஓ நமோ நாராயண நமக சபாய் நமக, ஹரி ஓ நமோ நாராயண நமக சபாய் நமக.
ஏக சக்தி எனவல்ல இவ்வுலகில்.
ஆமா சொல்லுங்க. ஐயோ எதை சொன்னாலும் அடிக்கிறீங்க.
இங்க வா. தமிழே தத்து கொடுத்தா ஒரு தமிழ் எங்கிருந்து வரட்டும் ஒரு தமிழ். Yes sir.
சொல்லுங்க சுவாமி.
டேய், வந்த சத்திய உலகம், அந்த நான்முக தேவன் எங்க நம்ம பார்ப்போம்.
சத்திய உலகம் நான்முக தேவன் சொல்லிவிட்டு வருகிறேன். சத்திய உலகத்து வாசரி,
வர வேண்டும் வர வேண்டும் வா மகனே வா,
உனக்கு இன்னைக்கு தீர்மானம் உண்டு. குண்டி கொடலாம் நடுங்கின்னு வந்துக்கிறார். இப்ப வெளியே வரும் சுவாமி.
வர வேண்டும்.
நீங்க மருந்து கிழிச்சீங்கன்னா வெடி போடுறோம் வந்திருக்கிறான். ஒருனை பார்ப்பதற்கு ஒருவர் வந்திருக்கிறார்.
ஒரு வந்திருக்கிறாரா?
ஆமா, யார் என்று தெரியுமா?
வரச்சொல். யார் அது?
சலேந்திராபுரி படத்தை ஆளக்கூடிய சதீசந்திரவர்.
மனுசுந்தரவரா?
ஐயோ ஜனேந்திராசுரன் உங்களை பார்க்க வேண்டுமா?
ஓஹோ, சரி, வரச்சொல்.
மைக்கு போச்சுன்னா நான் பொறுப்பு கிடையாதுன்னா.
என்ன என்ன என்ன
ஆமா, எனக்கு இங்க வாங்க.
வந்திருக்கிறார். என்ன சொல்லு?
இந்த மைக்கிட்ட போய் நின்னுங்க பேசுறது, மைக்கு போச்சு அது போச்சுன்னு எனக்கு கேட்க மாட்டாங்க.
மேடை சின்னதாகுது.
அது மேல சின்ன நான் அடிக்கிறேன் வச்சுக்கிறேன்.
சரி கோசி.
எட்டு தலைமையில ஒரு பேர் கம்மி எட்டு.
சரி சரி.
ஆமா,
அவன் உக்காந்தாலும் நின்னுங்களான்.
எது எது
உன் பேர் என்ன?
பிரம்மதேவன்.
லட்சூர் ராஜகண்ணி. ராஜகண்ணி இல்லையா?
அது போன வருஷம்பா, அது ஒரு வாரத்துக்கு முன்னதான்
ஏங்க ஓ தசூர் ஆஞ்சநேயர் கோயில் கட்டணுங்களா? நீங்க தானே அது?
பட்டாபிஷேகம் பண்ணிட்டாரு. தண்ணி மருந்து பால் மருந்து கூப்பிடல.
என்ன காசு கொடுக்கறதுக்கு பால் மாறினு என்ன கூப்பிடாத விட்டுனியா?
ஏன் கூப்பிடல?
இப்போ ரெண்டு ராத்திரி நாளும் வச்சா ரெண்டாவது ராத்திரி நாளும் தான் ஆடணும்ல. ஏன் அந்த மண்டல அபிஷேகம் இருந்தது அப்போ கூப்பிடுறது? நான் அதிகமாக கேட்க போனேன் நான்.
திட்டமாக கேட்க.
நான் என்ன எப்படா சம்பளம் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன்னா?
அதெல்லாம் கிடையாது.
இது வரையும் எப்படா பார்த்துக்கிறியா?
ரொம்ப இது.
நான் எப்படா உங்கள்கிட்ட இதுமாதிரி சம்பளம் கொடுங்க? ஏங்க வீட்டில் இருக்கிற நேரம் சும்மா கூப்பிட்டா செலவுக்கு ஆகாம என்ன உங்கள்கிட்ட என்ன இப்போ 3500 ரூபா வாங்கினா 4000 ரூபாய் கொடுத்தா வாங்கிட்டு போகிறான். இது போய் கூப்பிடாத விட்டுக்கிற நீ என்ன சொல்றீங்க?
சரி சரி, வரச்சொல்.
நான் சொல்லவா ஐயா?
ஆமா,
நீ ஓரம் போ.
எப்படி உக்காந்துக்கணும்.
ஏ பிரம்மதேவா,
அவசரப்படாத தெரித்தால் அவரால் ஓடிட முடியாது.
ஏ நான்முக தேவா, நான்முக தேவன் இல்ல டான்ஸ் மாஸ்டர் அவரு.
இவர் யாரு? பிரபுதேவாவா? என்னமா ஆடு ஒரு டான்ஸ் ஒரு பிரபுதேவா.
ஆமா.
ரயில்வே கேட்ல பார்க்கல ரெட்டைக்காலி சண்டையில
ரெட்டக்காலி சண்டையில
ஏ நான்முக தேவா,
அந்த
இவர் ஒரு ரெட்டக்காலி சண்டை. ரெட்டக்காலி சண்டையில இவர் ஒரு காலி.
அவங்க தம்பி
தாளம் போடுற ஒரு கூட ஒரு ஆளு. இவரு ஒரு காலி. என்னமா நாட்டுக்கு தெரியுமா அந்த காளி சண்டை? இது வெறும் என் ஜென்மத்திலே பார்த்ததில்லை.
அதோட காலி, அதோட காலி.
இப்ப இங்க எப்ப காளி வேஷம் ரெண்டு பேரும் வெளியே வந்தாங்களா சட்டி எடுத்துக்கின்னு, களம் மட்டும்தான் இது ஜனத்தை காணும்.
பயம்.
அவ்வளவு பயம் என்ன நடக்கும் போய் எது?
இன்று முதல் அந்த சத்திய உலகம் எனக்கு அடிமையாக வேண்டாம்.
சத்தியலோகமா உனக்கா தகாத காரியம், தகாத காரியம்.
அதனாலே முடியுமா முடியாதா?
டேய் டேய்
வேதத்தை கீழே வை, வை வேதத்தை கீழே வை, தண்டத்தை கீழே வை, முடிய கட்டி வை, உடலை கட்டி வை.
டேய் முடிய கழட்டி வை.
வை வைடா. ஐ அட நான் முக தேவனு பண்பா உந்தன் பாதத்தை.
உலகத்தின் கருவால வாசித்தால் உலகத்தின் கருவால வாசித்த தாரிக முத்தலை பாதுகாப்பு வை வேதத்தை வை.
மூட்டை கட்டு, மூட்டை கட்டு, மூட்டை கட்டினியா? தூக்கி தலைமையில வை, தலைமையில வை. கன்னிமூல கணபதிய வேண்டிக்கிட்டு நாங்க கார்த்திகை முதல் தேதி மாலையிட்டோம்.
கார்த்திகை முதல் தேதி மாலையிட்டோம்.
ஐயப்பா ஐயப்பா என்று சொல்லி நாங்க 6 வாரம் தானே நோன்பு இருந்தோம். இதனால் ஒரு மக்களுக்கு தெரிவிப்பது என்றால், உற்றார் உறவினர் சொந்த பந்தங்கள் பங்கு பங்காளிக்கு தெரிவிப்பது என்னவென்றால், பரிக்கல் கிராமத்தைச் சேர்ந்த சங்கர் ஐயாவுக்கு இருமுடி கட்ட இருப்பதால் அவங்க உற்றார் உறவினர்கள் வந்தால் வாக்கரிசி போடும் மாதிரி கேட்டு
என்னாச்சு?
நான் பாடுறேன், அவர் பாடுறேன் பத்தியா, அவர் ஆரத்து பத்தியா?
உன்னை நான் அடிக்கூடாதுன்னு பாக்குறேன். அவன் சொல்றான் சரி நியாயமா?
அது வச்சாங்க நான் அடிச்சு போறேன். அப்புறம் தச்சூர் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் உக்காந்துருவேன். கொத்திரும் கூட்டம் போச்சுடா காட்சி, போச்சுடா காட்சி.
நான் பயப்பட மாட்டேன். ஏய்
அப்ப
25 லட்சம் நம்பி கொடுத்துக்கிறேன்.
ஏங்க ரெண்டாவது கம்பெனி வாத்தியாருங்க. ரெண்டாவது இது அருள் பெருஞ்சோதி.
இப்படி வா. எந்த கம்பெனி வாத்தியாரு?
இது அருள் பெருஞ்சோதி.
ஆமா
ரெண்டாவது கம்பெனி தனி பெருங்கருணை.
ஆமா, தனி பெருங்கருணை.
அருள் பெருஞ்சோதி, அருள் பெருஞ்சோதி, தனி பெருங்கருணை. ஏன்னா அருள் பெருஞ்சோதியாக இருந்தோம்னு வச்சுக்க, ரெண்டு கம்பெனி அருள் பெருஞ்சோதியா இருந்தா எந்த கம்பெனி வரும்னு ஊர்ல தெரியாது.
ஆமா, தெரியாது.
அதனால மாற்று பெயரை ஒண்ணு இருக்கணும்.
ஆமா ஆமா.
அருள் பெருஞ்சோதி முதல் கம்பெனி, அது தனி பெருங்கருணை இரண்டாவது கம்பெனி.
ரெண்டாவது கம்பெனி. ஆமா,
இவரை மாரி கணக்கு எழுதுறவங்க இந்தியாவில் ஒரு ஆள் கிடையாது. ஏங்க ஊர்ல ரொம்ப
ரெண்டாவது கம்பெனி. ரெண்டாவது கம்பெனிக்கு, ரெண்டாவது கம்பெனிக்கு
வாத்தியாரு
வாத்தியார்.
வாத்தியார்.
ஆமாங்க,
வாத்தியார் எப்ப?
கணக்கு எழுதுவாரு.
நான் கேட்கிற கேள்வி பதில் சொல்லணும்.
எப்படி
காலை ராத்திரில தான் வாத்தியார், ராத்திரில வாத்தியார்.
கேட்க எப்ப?
நாடகம் நடத்த
நம்ம பவுல் கோர்ஸ் காலையில போற மாதிரி வண்டியில போற மாதிரி அப்பதான் வாத்தியார்.
அப்ப ஆஹா ஆ
இப்ப வாத்தியார் கிடையாது, அவர் வாத்தியார் கிடையாது.
ஆ
யாரும் பார்க்க மாட்டேன்.
இவர் கணக்கு எழுதி பார்த்துக்கிறேன்னு, இவர் கணக்கு எழுதி பார்த்துக்கிறியா?
ஆமா,
என்ன என்ன?
ஊரில் அம்போகம் வாங்க சொல்லு ஒரு ஓனர் தாம்பலம் வாங்கி கொடுத்துட்டு இது மாதிரி 36,000 பேசிக்கிறது வாங்கின்னு வாங்கன்னு.
ஆ ம் ம் ம்
ஆனால் பேசி வாங்கின்னு வந்துடுவார். சம்பளம் கொடுக்கும்போது 2000 ரூபாய் கொடுத்துட்டு 200 ரூபான்னு எழுதுவாங்க. மீதி 1800 எவ்வளோ முதல்ல வைக்கிறது
இதா இருக்குதுந்தா.
இதான் இருக்குது ஓனர்கிட்ட கொடுத்து. அது இல்லை வாங்கின காசு மீதி இப்படி தான் வருது. எங்கே எல்லாருக்கும் சம்பளம் கொடுத்துட்டேங்க. நான் சொல்றது இல்லை கொடுக்குது. ஏங்க என் தம்பி நாடகம் எப்படிங்க ஊர்ல நாடகமா? இப்போ நீ என்ன சொல்லுவ, நாடகம் எப்படிங்க இருந்துன்னு கேட்டால் நல்லா இருந்ததுங்கன்னு சொல்லுவீங்க. அது புரியாது மக்களுக்கு. அதான் இவரு சொல்றது நாடகம் எப்படி
ரெண்டு கம்பெனி யாரு?
காசு தூத்துக்குப்பா.
ரெண்டு கம்பெனி யாரு?
ரெண்டு கம்பெனி ஐயா தண்டபாணி ஐயா அவர்கள்.
ஐயா கம்பெனி தானே?
ஆமா.
நம்ம கம்பெனி நம்மளே கேவலமா பேசலாமா?
என்னங்க நான்
ரெண்டாவது ஒரு நேரம் அந்த கம்பெனிக்கு போக வேண்டி வரும்.
ஆமா, அதுவும் உண்மைதான்.
கேவலமா பேசலாமா?
ம்.
நீ தெங்காட்டு மாதிரி நெத்தில அடிப்பேன் நானு. ஆமா,
தினந்தோறும் உனக்கு என்ன வேலை தெரியுமா?
சத்திய உலகம்.
பஞ்சாங்கம் பார்க்க வேண்டும்.
ஆமா, போடு சத்தியம் உண்டு.
போடு. ஆமா.
வைகுந்தா புறப்படுவாடா.